நிறைவாக வரும் சொற்றொடர் மலை கூறிடு வாகையனே என்பதாகும். மாயையாகிய கிரௌஞ்ச மலையை பிளந்தவன். ஆதலினால் மாயையை கடந்த அப்பெருமான் ஆன்மாக்களின் மாயையை போக்க வல்லவன். அலைகொள் வார்புனல் அம்புலி மத்தமும் ஆடரவுடன் வைத்த மலையை என்கிறார் திருஞான சம்பந்தர். காட்டூர் கடலே கடம்பூர் மலையே என்கிறார் சுந்தரர். வள்ளியாகிய பெண் யானையை தழுவுவதால் முருகன் ஆண் யானையாக ஞான வேழமாக விளங்குகிறான். யானை மலையில் வாழ்வதையும் குறிக்கும். யானை கிரிச்சரம், நதிச்சரம், வனச்சரம் என்று மூன்று வகையது. வள்ளி கிரிசரப்பிடி, அதனால் பிடிதோய் மலை என்றார். வள்ளி மணவாளா, கலைகளை கற்று வாதிட்டு அலையாமல் திருவடி அனுபூதி தந்தருள் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூ.